இன்றைக்கி மஹாளய அமாவாசை. நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறதுங்கிறது ரொம்பவே நல்லது. பித்ரு தோஷம்லாம் இருந்தால் கூட இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுனால நீங்கும்னு சொல்லுவாங்க. நாங்களும் தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்ணேஸ்வரமடம், கிருஷ்ணகிரி மாவட்டம். நாங்கள் வந்து காலையிலேயே வந்துட்டோம் தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக. ஏன்னா தர்ப்பணம்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு போயிட்டு படையலுக்காக சமைக்கவே நான் ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்காக நாங்கள் காலையிலேயே வந்துட்டோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க. கோயில்லையும் தர்ப்பணம் கொடுக்குற இடத்துலையும் பார்த்திங்கன்னா நிறையவே கூட்டமாக இருந்தது. காலையிலேயே பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். இந்த மஹாளய அமாவாசை நாளில் நாம் படையல் இடும்போது நம்ம முன்னோர்கள் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய முன்னோர்கள், மூதாதையர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த படையல் வந்து சேரும். அப்போ தான் வந்து அவங்க மனசு சந்தோஷப்பட்டு நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எப்போவுமே வந்து ஒரு குலதெய்வ வழிபாடும் இந்த முன்னோர்கள் வழிபாடும் பண்ணும்போது நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும்னு சொல்லுவாங்க. ஒரு தொழிலில் வந்து ஒரு தடை இருந்தாலோ, இல்லை குழந்தைகள் வந்து படிப்பு விஷயத்துலையோ, இல்லை குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கிட்டு நம்ம குடும்பம் வந்து செல்வ செழிப்போடு வாழ்கிறதுக்கு வந்து இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாமே வந்து நம்ம வந்து கடைப்பிடிச்சே ஆகணும்.